ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதியோட தங்கச்சி வந்து பாடுறதுக்கு சாமுண்டீஸ்வரி அனுமதி கொடுத்துட்றாங்க. இதனால அந்த பொண்ணு வந்து ஸ்டேஜில் ரொம்ப அழகாக பாடிட்டுருக்காங்க. பாடி முடிச்சதும் இங்கே பாரு, உன் திறமைய உன் அக்கா ரேவதி சொல்ல இல்லைன்னா கண்டிப்பாக உனக்கான இந்த பாடுற வாய்ப்பை நான் கொடுத்துருக்கவே மாட்டேன். உண்மையிலேயே நல்லா பாடணுமா, அந்த பாடகிகளையே நீ மிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி பாராட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னா இனிமேல் நான் காலேஜ் ஃபங்க்ஷன் எல்லா இடத்துலையும் பாடலாமாமா அப்படின்னதும், ஆமாம் உன் இஷ்டப்படி நீ என்ன நினைக்கிறையோ அப்படியே செய்யலாம் அப்படின்னதும், இதை கேட்டு நம்ம ரேவதியோட தங்கச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தை இப்படியே பாட்டு மட்டும் பாடிட்டு இருந்தா எப்படி இதை ஆட்டோலாம் வேணாமா அப்படின்னு மயில் கேட்டதும், அதுக்கு என்ன விடிய வரைக்கும் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னதும், அப்புறம் என்ன ரேவதி எல்லாரும் வாங்க டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே டான்ஸ் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மயிலும் மகேஷ் நம்ம மகேஷ் மாயாவை காணும். உடனே நம்ம மயில் என்ன பண்றாங்கன்னா, கடிக்கிற ஒரு இலை இருக்கு, அந்த இலையை மகேஷ்ட மகேஷுக்கு ஒரு கோட்டன்னு ரெடி பண்ணி அதில் வந்து நல்லா தடவி விட்டுடுறாங்க. இதை மட்டும் நீ போட்டோன்னு வச்சுக்கோடா காலர் பட்டன், அடுத்து நீ ஆடுற டான்ஸே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னுட்டு அந்த கோட்டை எடுத்துட்டு நேராக மாயா மகேஷ் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வராங்க. இங்கே பாருந்தா இந்த கோட்டை போட்டுட்டு வந்து டான்ஸ் ஆடு, அதை தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னதும், எதுக்கு நீ இதெல்லாம் கொடுக்குற, எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் நீ இதை போடலை, அத்தை தந்து போடாம இருக்குன்னு இப்போ ஃபோன் போட்டு இல்லாதது பொல்லாததெல்லாம் நான் சொல்லி கொடுப்பா அப்படின்னு மயில் வந்து சொன்னதும், உடனே நம்ம மாயா வந்து எதுக்கு உனக்கு பம்பு, அதை போட்டுட்டு வா அப்படின்னதும் மகேஷ் வந்து அந்த கோட்டை போட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மாயாவும் மகேஷும் நம்ம சந்திரா பக்கத்துல நிக்காங்க. உடனே மாயா வந்து மகேஷ் கிட்ட சொல்றாங்க, போ போய் அந்த ரேவதி பக்கத்துல நின்று கூடவே ஆடிட்டு இருப்போ அப்படின்னதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. பார்த்தா நம்ம மயில் வந்து செஞ்ச அந்த வேலை வேலையை காட்ட ஆரம்பிக்குது. ஸோ உடம்பு ஃபுல்லா அரிப்பு எடுக்க தொடங்கிடுது. நம்ம மகேஷுக்கு மண்புழு நெளியிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் வந்து நெளிஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. மயிலுக்கு சிரிப்பை அடக்கவே முடியல. உடனே Karthik வந்து என்னங்க இருக்கு, என்னாச்சு அப்படிங்கும்போது, எல்லாம் என்னோட பிளானுப்பா, பாரு டான்ஸ் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னதும், எதுக்குங்க இது தேவையில்லாத வேலை அப்படின்னு கார்த்தி மயில வந்து திட்டிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா மகேஷ் வந்து மண்புழு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்காங்க. மகேஷ் என்னாச்சு அப்படிங்கும் போதும் இந்த பக்கம் நம்ம மாயாவும் ஓடி போய் மகேஷ் என்னடா ஆச்சு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கே, எல்லாரும் பார்க்காங்க, அசிங்கமா இருக்கு அப்படின்னதும் ஐயோ இந்த கோட்டை போட்டதுல இருந்தே எனக்கு கடிக்குது மாயா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மயில் சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து மாயா வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வந்து மாப்பிள்ளை என்ன ஆச்சு அப்படின்னு போது, அத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தான் மயில் வந்து இந்த கோட்டை என்கிட்ட கொடுத்தாது, ஆனா இதை போட்டதுல இருந்து ஒரே மார்க்கமா கடியா இருக்கு அப்படின்னதும் என்னது நான் கோட்டை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னனா, நான் அப்படி ஒன்றும் கொடுக்கவே சொல்ல இல்லையே, இங்க பாருங்க யார் என்ன சொல்லி கொடுத்தாலும் போடுறதா கண்டதெல்லாம் போட்டுட்டு வந்து இப்படி ஏன் மானத்தை வாங்குறீங்க, முதல்ல போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே மகேஷை வந்து மாயா கூட்டிட்டு போறாங்க. டேய் என்னடா இப்படி ஆயிடுச்சு எல்லாம் அந்த மயில் தான் காரணம் அப்படின்னதும் அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு மயில் வராங்க. நல்லா அசிங்கப்பட்டியா பார்த்தல என்ன பண்ணேன்னு இன்னும் இருக்குடி இதை விட மேலே இருக்கு அப்படின்னதும் இங்க பாரு இப்போ நீ அசிங்கப்பட வச்சுக்கலாம், ஆனா கண்டிப்பா ரேவதி காலத்துல மகேஷ் தான் தாலி கட்டுவான் அப்படின்னு மாயா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சு.